தேவனை அறிகிற அறிவினால் கிருபையும் சமாதானமும் பெருகுதான். கிருபையை நீங்க விலைக்கு வாங்க முடியாது, சமாதானத்தை நீங்க விலைக்கு வாங்க முடியாது. ஆனால் நீங்கள் அவரை அறிய அறிய சமாதானமும் கிருபையும் பெருகுகிறது வாழ்க்கையில். கிருபையில பெருகணுமா, சமாதானத்துல பெருகணுமா? தேவனை அறிகிற அறிவிலே வளருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் சொன்னேன், தேவனை அறிகிறதுனால உங்கள் வாழ்க்கை தரம் உயர்கிறது. அந்த அறிவுக்கேற்றபடி நீங்கள் செயல்படுவீர்கள். தேவனை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பத்துக்கும் நூறுக்கும் நம்புறவங்க இருக்கிறாங்க, ஆயிரங்களுக்கு தேவனை நம்புறவங்க இருக்கிறாங்க. ஆனால் சிலர்லாம் கோடிகளுக்கு தேவனை நம்புறவங்களையும் நான் பார்த்துருக்கிறேன். They are believing God for crores. அவங்களுக்கு நடக்கிறதையும் நான் பார்த்துருக்கிறேன். அப்போ நீங்கள் தேவனை எப்படி புரிஞ்சிருக்கிறீங்களோ, எப்படி அறிஞ்சிருக்கிறீங்களோ, அப்படித்தான் நீங்கள் செயல்படுவீங்க. இப்போ இந்த மீட்டிங்கில் கனெக்ட் ஆகிருக்கிற உங்களை பார்த்து நான் கேட்குறேன், என்னைக்காவது யாராவது கோடிகளுக்காக ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணியிருக்கிறீங்களா? Lord, I need crores. ஏன்னா நம்மளுக்கு தேவையே இருந்தாலும் கர்த்தர் இதெல்லாம் நமக்கு செய்வாரா அப்படின்ற ஒரு தயக்கம் கூட நமக்கு இருக்கு. ஆண்டவர் நூறுகளில் அற்புதங்களை செஞ்சு பார்த்துருக்குறோம், தேவைகளை சந்திச்சு பார்த்துருக்குறோம், ஆயிரங்களில் பார்த்துருக்குறோம், சில நேரங்களில் லட்சங்களில் பார்த்துருக்குறோம். குரோர்ஸ்ன்னு வரும்போது நமக்கு ஒரு தயக்கம் வருதுல. அந்த தயக்கம் ஏன் வருதுன்னா, அந்த லெவலில் நீங்கள் இன்னும் கர்த்தரை அறியலை. அப்போது தேவனை ஒரு பாக்ஸ்குள்ளே வச்சுக்கிட்டு கர்த்தர் இவ்வளோதான் நினைக்காதீங்க. அவர் ரொம்ப பெரியவர். நாம் அவரை அறிகிற அறிவில் தான் நாளுக்கு நாள் வளர வேண்டும். நான் சொல்கிறேன், இந்த போதனைகளை கேட்டு நீங்கள் கர்த்தரை அறிகிற அறிவில் வளர வளரவே உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் கிருபையும் சமாதானமும் அதிகம் அதிகமாய் பெருகுவதாக. அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவையும் அந்த வல்லமை கொடுக்குதான். உங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே எதன் மூலமாய் வருகிறது என்றால் தேவனை அறிகிற அறிவின் மூலமாக வருகிறது. Everything comes by knowledge. என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், அறிவினால் சகலத்தையும் பெறுகிறார்கள். நாலேஜ் ஆஃப் காட் நம்ம லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை விட எனக்கு வந்து இது எப்படி ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரில. நிறைய விஷயங்களை பற்றி படிக்கிறோம், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், ஒரு தேடல் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவனை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்கிற ஒரு தேடல் உண்டாவதாக, ஒரு விருப்பம் உண்டாவதாக, ஒரு வாஞ்சை உண்டாவதாக. இன்னும் இன்டிமேட்டாக ஆண்டவரை நான் புரிஞ்சுக்கணும், இன்டிமேட்டாக ஆண்டவரை தெரிஞ்சுக்கணும். இதுவரை அவரை பார்த்திராத விதத்திலே நான் அவரை பார்க்க வேண்டும், அவரை அறிகிற அறிவிலே நாளுக்கு நாள் வளர வேண்டும் அப்படின்ற ஒரு விருப்பம் உங்களுக்கு உண்டாகட்டும். பாருங்க, தேவனை அறிகிற அறிவு என்னுடைய லைஃப் ஸ்டைல், என்னுடைய ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் தேவையான எல்லாவற்றிலும் தாக்கத்தை ஏற்படுத்துறது இந்த அவரை அறிகிற அறிவு. கிருபையும் சமாதானமும் பெருகுகிறது. தேவனை அறிகிற அறிவிலே வளருகிறதுனால இத்தனை நன்மைகள், இத்தனை ஆசீர்வாதங்கள், சமாதானம், கிருபையுள்ள வாழ்க்கை, உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நீங்க பெறுறீங்க. தேவனை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.